வணக்கம் Tamilan kathai. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் டு மைசூர் போகக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பண்ணாரி அம்மன் கோயில் வந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு இந்த லைனில் போகும்போது ஒரு விசிட் பண்ணோம். இந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றது வந்து குண்டம் திருவிழா தான். இந்த குண்டம் திருவிழா வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம போகும்போது இந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். இதுதான் இந்த ஏரியாவில் தான் அந்த தீமிதியெல்லாம் நடக்கும், குண்டம் நடக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அம்மன் வந்து தெற்கு பார்த்து தான் இருக்கும். மூலஸ்தானம் வந்து தெற்கு பார்த்து தான் அவங்க இருக்கிறாங்க. நிறைய வரலாறுகள் எல்லாம் சொல்லப்படுது. பொதுவாக அம்மன் கோயில் எல்லாமே கிழக்கு பார்த்து தான் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் மாறா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கயர் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது தாலி கயறு. இது வந்து கல்யாணம் ஆகாதவங்க வந்து திருமணம் வரம் வேண்டி இந்த மாதிரி கட்டுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பூட்டு நிறைய தொங்க போட்டிருக்காங்க. இது வந்து வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு வீடு கிடச்சிச்சு அப்படின்னா பூட்டு வாங்கி அம்மனுக்கு போடுவாங்க. அந்த மாதிரி நேர்த்தி கடன் வந்து செலுத்திட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மொத்த மக்களும் காக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த அம்மனாக தான் இந்த கோயிலை வந்து எல்லாரும் வழிபட்டு வர்றாங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, இது வந்து ஒரு புற்று வடிவத்தில் வந்து நிறைய உப்பு, அதாவது பரல் உப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து போட்டிருக்காங்க. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அதாவது உடல் ரீதியாக ஏதாவது நோய்கள் இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து பரல் உப்பு வாங்கி அங்கே அந்த அம்மனுக்கு அந்த இதில் வந்து அவங்க தூவி அம்மன் கிட்ட வேண்டுறாங்க. காட்டுப்பகுதிங்கிறனால நிறைய வன விலங்குகள் எல்லாம் இங்கே நிறைய சுற்றிட்டு தெரியும். பொதுவாக குரங்கெல்லாம் நிறைய நம்ம இந்த கோயிலில் வந்து பார்க்க முடியும். பக்தர்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க, நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏரியா தான் அந்த குண்டம் நடக்கக்கூடிய அந்த ஏரியா. குரங்கு வந்து பக்தர்கள் கொடுத்த பழத்தை வந்து சாப்பிடுது. இது பார்த்தீங்கன்னா இங்கே பிரசாதம், தீர்த்த தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஆலயத்தினுடைய வெளித்தோட்டம். முன்னாடியெல்லாம் ஆரம்பத்தில் வந்து சின்னதாக இருந்த கோயில் தான் இது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இப்போ இதை வந்து பராமரித்து இந்த அளவுக்கு வெளிப்பிரகாரங்கள் எல்லாம் கட்டி ரொம்ப நல்லா இது பண்ணுறாங்க. இது தேங்காய் உடைக்கக்கூடிய இடம். அணையா விளக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில் இந்த வாசல் வழியாக நம்ம வந்து உள்ளே போக முடியாது. இதுலேருந்து வெளியிலேருந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கே வந்து தனித்தனி ரூட்டுகள் இருக்குது. அதாவது 15 ரூபா, 30 ரூபா இலவச தரிசனம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸ்பெஷல் என்ட்ரியும் இருக்குது. கோயிலில் பார்த்தீங்கன்னா தெய்வ சிலைகளை வந்து புகைப்படம்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும் கொண்டு போவோம் வீடியோஸ், அதுக்கப்புறம் கொண்டு போக மாட்டோம். இது வெளியில் கடைகள் இருக்குது. நம்ம நேர்த்திக்கு தேவையான பொருட்கள், அந்த மாதிரி தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கே வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த கோயிலினுடைய அந்த கட்டமைப்பு எல்லாம் அருமையாக இருக்குது. காது குத்துறதுக்கும் இங்கே வந்து நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தினசரி காது குத்துறது எல்லாமே இங்கே நடக்குது. பொது தரிசனத்துக்கு போகக்கூடிய வழி தாங்க இது. இந்த வழியாக தான் நம்ம போனோம். ஏன்னா நம்ம போகும்போது கூட்டம் வந்து ரொம்ப எல்லாம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுனால நம்ம சீக்கிரமாக அம்மனை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இந்த சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய பண்ணாரி அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி வாய்ந்த, நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக தான் இருக்குதுங்க. தினசரி பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போகிறாங்க. நம்ம தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா துலாபாரம். இதில் பார்த்தீங்கன்னா எடைக்கு ஏற்ற மாதிரி மளிகை பொருட்கள் அவங்க வந்து கொடுப்பாங்க. கொலைப்பழம் அந்த மாதிரி எல்லாமே கொடுப்பாங்க. அம்மனுக்கு கொடுக்கறது நேர்த்தியாக. இது வந்து பார்த்திங்கன்னா வெளி பிரகாரம் நம்ம இந்த ஆலயத்தை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். நீங்களும் நம்ம கூட சேர்ந்து சுற்றி பார்த்துருக்கீங்க. நீங்கள் இந்த சத்தியமங்கலம் இந்த லைனில் வந்தீங்க அப்படின்னா, மைசூரோ இந்த மாதிரி ஏதாவது போனீங்கன்னா இந்த பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறை மறக்காமல் உங்கள் குடும்பத்தோடு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு ஃபீல் கொடுக்கும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, பாய்.